அய்யோ அந்த பையன் பாத்தீங்க ஒரு வெட்டி பண்ணா கிரேன் கிரேன் ஐ வெட்டி பண்ணா வெட்டி வெட்டி போறா கிரேன் வெட்டி வெட்டி போச்சு வாங்க இங்க ஏய் அம்மா ஐ கிரேன் கம்மி ஏய் அப்படியே ஹலோ ஹலோ சர் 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 நை நை ஏய் மைனட் ஹட்டு வெட்டி போடு நள நள அய்யோ அடுத்த முறை வந்து கொண்டா யோவ் இங்க போ குடுப்பா வந்துட்டு புட்சாச்சி புட்சாச்சி கொண்டியா இந்த ஐட்டப்புடி இழுக்கப் போடி இந்த வீட்ல யாரையே காணومه ஏய் என்ன செத்துக்க மாட்டா அவிப்பாய இழுக்கப் போடி இங்க யூஸ் பரா கைடா புடி கைடா புடி இழுக்கப் போடி இழுக்கப் போடி இந்த புடி களைட் பண்ண டைட் பண்ண டைட் பண்ண மாட்டிக்கிங்க ஏய் அங்க ஏசி பண்ணு ஏய் ஏசி மாத்தறத வந்து அது வந்து அது வந்தா அது வந்தா தெரியல தெரியலாம் என்ன பண்ணுவ

அச்சமா நோவனார் குட்டி யாரு யாரு யாரு